Taste Daily. Taste the Daily.
Dindigul மாவட்டம் வேடசந்தூர் அருகே தனது கணவரை பொய்யான புகாரின் பேரில் போக்சோ சட்டத்தில் கைது செய்திருக்கிறார்கள் என்று பெண் ஒருவர் புகார் தெரிவித்திருக்கிறார். அய்யலூர் அருகே வசித்து வருபவர் முத்து. இவரது கணவர் முத்துக்குமார். கடந்த இருபத்தி ஐந்து நாட்களுக்கு முன்பு தனது வீட்டின் அருகே உள்ளவர்களுக்கும் தங்களுக்கும் இடையே தண்ணீர் பிடிப்பதில் தகராறு ஏற்பட்டது. அரசியல் தலையீடு காரணமாக முத்துக்குமாரின் மீது போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள் என்று முத்து புகார் அளித்துள்ளார். தன் இரண்டு குழந்தைகள் பள்ளிக்கு செல்லாமல் உள்ளதாகவும் சாப்பாட்டுக்கே சிரமப்படுவதாகவும் கூறி முறையாக விசாரிக்க வேண்டும் என்று காவல்துறையிடம் கோரிக்கை வைத்துள்ளார்.
திருவண்ணாமலைக்கு வந்த japan நாட்டைச் சேர்ந்த சுற்றுலா பயணி மாயமானதால் அவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். japan நாட்டைச் சேர்ந்த அறுபத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க சடோஷி மினட்டா என்பவர் மூன்று மாதங்களுக்கு முன்பு திருவண்ணாமலைக்கு வந்ததாக கூறப்படுகிறது. இவர் திருவண்ணாமலையில் உள்ள ஆசிரம விடுதி ஒன்றில் தங்கியுள்ளார். இவர் கடந்த மே மாதம் ஐந்தாம் தேதி விடுதியில் இருந்து வெளியே சென்றவர் இதுவரை மீண்டும் விடுதிக்கு திரும்பவில்லை என கூறப்படுகிறது. இதனால் சந்தேகமடைந்த விடுதி காப்பாளர் அளித்த தகவலின் பேரில் japan நாட்டைச் சேர்ந்த சுற்றுலா பயணியை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அரசு பள்ளியில் ஆறாம் வகுப்பு மாணவனை ஆசிரியர் இரும்பு ஸ்கேலால் அடித்ததில் மாணவனின் கை கிழிந்து இரண்டு தையல் போடப்பட்டுள்ளதாக பெற்றோர் வேதனை தெரிவித்துள்ளனர். தென்கோட்டை வீதியில் உள்ள நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படித்து வரும் அஜித் என்ற மாணவன் வகுப்பறையில் இருந்த நாற்காலிக்குள் புகுந்து வெளியே வந்து சேட்டை செய்துள்ளான். இதனை பார்த்த ஆசிரியர் வரதராஜன் இரும்பு ஸ்கேலால் அந்த மாணவனை சரமாரியாக தாக்கியதில் அந்த மாணவனின் கை கிழிந்து ரத்தம் வந்தது. இதனையடுத்து அந்த மாணவனை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற நிலையில் கையில் இரண்டு தையல்கள் போடப்பட்டுள்ளது. சேட்டை செய்த மாணவனை கண்டிக்காமல் கடுமையாக தாக்கும் அளவிற்கு தான் இந்த விடியா திமுக அரசின் திறனற்ற பள்ளிக்கல்வித்துறை உள்ளதா என பெற்றோர் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
விடிய அரசின் விளம்பர திட்டமான மீண்டும் மஞ்சப்பை திட்டம் படுதோல்வியை சந்தித்திருப்பது ஆய்வு முடிவுகளின் மூலம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. பிளாஸ்டிக் பயன்பாடு குறித்து குடிமக்கள் நுகர்வோர் மற்றும் குடிமை நடவடிக்கை குழு ஆய்வு ஒன்றை நடத்தியது. சென்னை, கோவை, திருச்சி, மதுரை உட்பட எட்டு மாவட்டங்களில் உள்ள வியாபாரிகளிடம் நடத்திய இந்த ஆய்வில் பிளாஸ்டிக் பைகள் தடை செய்யப்பட்டிருப்பதே பலருக்கும் தெரியவில்லை. மஞ்சப்பை பெற்றுக்கொள்ள அறிமுகப்படுத்தப்பட்ட தானியங்கி இயந்திரம் பெருநகரங்களில் மட்டுமே இருப்பதாகவும் அவற்றில் பல இயந்திரங்கள் செயல்படாமல் இருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. மேலும் துணிப்பைகளை பணம் கொடுத்து பெற விரும்பாத வாடிக்கையாளர்கள் பிளாஸ்டிக் பைகளை கேட்பதால் பிளாஸ்டிக் பயன்பாட்டை தவிர்க்க முடியவில்லை என்று வியாபாரிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். ஒரு முறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பைகளின் பயன்பாட்டை ஒழிக்க மஞ்சப்பை திட்டத்தை அறிமுகப்படுத்திய பொம்மை முதல்வர் திட்டத்தின் மூலம் தனக்கு விளம்பரம் தேடிக்கொண்டாரே தவிர திட்டத்தை விளம்பரப்படுத்தி மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தவில்லை என்பது இந்த ஆய்வின் மூலம் தெளிவாகியுள்ளது.
செங்கல்பட்டு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் செவிலியர்கள் பற்றாக்குறை நிலவுவதாக புகார் எழுந்துள்ளது. அவசர சிகிச்சை பிரிவு, குழந்தைகள் நலப்பிரிவு உள்பட நாற்பது பிரிவுகள் உள்ள இந்த மருத்துவமனையில் உள் நோயாளிகள் பிரிவில் ஆறு நோயாளிகளுக்கு ஒரு செவிலியரும், குழந்தைகள் பிரிவில் மூன்று பேருக்கு ஒரு செவிலியரும் இருக்க வேண்டும். ஆனால் தற்போது உள்ள சூழலில் அறுபது நோயாளிகளை ஒரு செவிலியர் கவனிக்க வேண்டிய சூழல் இருப்பதாக மருத்துவமனை ஊழியர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். ஆயிரத்து நூற்று பதினான்கு செவிலியர்கள் பணியாற்ற வேண்டிய இந்த மருத்துவக் கல்லூரியில் நூற்று முப்பத்தி எட்டு செவிலியர்கள் மட்டுமே பணியாற்றுவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக ஆட்சி காலத்தில் மக்கள் நலனை காக்க பதினோரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் துவங்கப்பட்டது. அம்மா மினி கிளினிக்குகள் துவங்கப்பட்டது. விடியா திமுக கும்பலுக்கு அத்தகைய திட்டங்களை செய்ய திறனில்லை என்றாலும் குறைந்தபட்ச மருத்துவ பணியாளர்களின் பற்றாக்குறையை போக்கவாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.